எங்க கடை பேரு கார்த்திகா டிசைன்ஸ். எங்களுடைய கடை சின்ன கடை தெருன்னு சொல்லுவோம். மதுரையில சின்ன கடை தெருங்கிறது தெற்கு வாசல் வழியாவும் வரலாங்க. தெற்கு வாசல் வழியா வந்தீங்கன்னா தசகாளி அம்பாள்னு ஒரு கோயில் இருக்குங்க. நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில். அந்த கோயிலுக்கு எதிர்த்த வீதியில எங்க கடை அமைஞ்சிருக்கு. நல்லா கவனிங்க, தெற்கு வாசல் வழியா வந்தீங்கன்னா தசகாளி அம்பாள் கோயிலுக்கு எதிர்த்த வீதியில இருக்கும். இங்கிட்டு தெற்கு மாசி வீதியில இருந்து வந்தீங்கன்னா மறவர் சாவடின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த மறவர் சாவடி பிள்ளையார் கோயிலை ஒட்டி அப்படியே தெற்கு பக்கமா வந்தீங்கன்னா வலது பக்கம் திரும்பின உடனேயே எங்க கார்த்திகா டிசைன்ஸ் கடை இருக்குங்க. உட்காருங்க, வாங்கம்மா வாங்க. சொல்லுங்கண்ணே, உங்களுக்கு என்ன வேணும்?
அந்த நகை பெட்டியை எடுத்து கொடு.
பாப்போம்.
எங்க கல்யாணத்துக்கு இவங்க அம்மா அப்பா போட்ட நகை.
அதானே பார்த்தேன், இது எங்க பட்ட டிசைனு. அப்போ உங்க அப்பா அம்மா எங்க பெரியவங்கள்ட்ட எங்க பட்டறையில பண்ணிருக்காங்க.
ஆமாங்க.
சரிம்மா, ரொம்ப அழுக்கா இருக்கே, இது என்ன பண்ணணும்?
இந்த நகைய பாலிஷ் போட்டு புது நகை மாதிரி பண்ணி கொடுங்கண்ணே.
அவசியம் நல்ல பேசா புத்தம் புதுசா பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆமா, நீங்க பாலிஷ் போட்டா புது நகை மாதிரி ஆயிடுமா?
அவசியம் பண்ணலாங்கம்மா, நல்ல பிரமாதமா பண்ணிடலாம். நல்லா செஞ்சு தந்துடுறேன்.
இல்லனே, நீங்க ஏற்கனவே பாலிஷ் போட்டிருப்பீங்களே, அதை எடுத்து காட்டுங்களே, அப்பதான் இவங்களுக்கு புரியும்.
அவசியம் காமிக்க அவசியம் காமிக்கிறேன் பாருங்க, அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவசியம் செய்யலாம். இப்போ தங்க நகை இருக்கு, அது நாம பயன்படுத்த பயன்படுத்த கொஞ்சம் அழுக்காயிட்டே இருக்கும். அது எப்படி இருக்குன்னா ஒவ்வொருத்தருடைய ப்ரொஃபஷன் பொறுத்து அது அழுக்கு நிறைய ஆகிறதுக்கும் கம்மியாகிறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப பாருங்களேன், இப்ப நான் ரெண்டு தோடு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த தோடு நல்லா கவனிங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டுமே ஒரே ஜோடி தாங்க. ஆனா இது நீங்க பயன்படுத்தி அழுக்கானது. ஆனா இந்த தங்க நகையை பாருங்க, இந்த ஜிமிக்கியை பாருங்க, இது வந்து முழுக்க முழுக்க நான் பாலிஷ் பண்ணதுக்கு அப்புறங்க, அதாவது அழுக்க நீக்கினதுக்கு அப்புறம். சோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய நகைகளை நீங்க பயன்படுத்தும் போது மெருகு குறையிறது, இந்த ஷைனிங் குறையிறது எல்லாமே இதே மாதிரி புதுசா நீங்க வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பண்ணி தருவேங்க. அதாங்க என்னுடைய வேலை. அப்படியே பாருங்க, இந்த ஜிமிக்கிய நான் உங்களுக்கு வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அப்ப உங்களுக்கு முழுமையா விளங்கும். அப்படி பாருங்க, இதுதாங்க, இது ரெண்டும் தான் ஒரே விதமான ஜோடி. நல்லா கவனிங்க, இப்படி இருந்தது நீங்க பயன்படுத்தி அழுக்கான இந்த ஜிமிக்கிய அழுக்க நீக்கி நாங்க இந்த மாதிரி பண்ணி தர்றோங்க. இதாங்க எங்களுடைய வேலை. இந்த மாதிரி நீங்க வச்சிருக்க எந்த நகையும் பயன்படுத்தினதுக்கு அப்புறம் இப்படி வரக்கூடிய அழுக்குகளை நீக்கி இப்படி முழுமையா நீங்க புதுசா வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பண்ணி தருவேங்க. இதே மாதிரியே அப்படியே இங்கிட்ட வந்து பாருங்க, இந்த கால்ல நீங்க போடக்கூடிய கொலுசுகள் பாருங்க, பல விதத்திலையும் ரொம்ப அழுக்காகக்கூடியது கால் கொலுசு தாங்க. இதுல உள்ளக்கூடிய சேறு மண்ணு இதெல்லாம் வந்து நீக்கி இந்த மாதிரி புத்தம் புதுசா ஆக்கிடுவாங்க. நீங்க புதுசா வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே ஷைனிங்கோட அந்த எனாமலை வச்சு தருவாங்க. அந்த மாதிரியே நல்லபடியா பண்ணி தருவாங்க. வாங்க, அதே போல நீங்க பாருங்க, கல் வச்ச நகைகள்ல நிறைய நம்ம வீடுகள்ல வச்சிருப்போம். கல் அட்டியல், கல் நெக்லஸ், கல் மாலை, கல் வளையல், கல் தோடு, ஜிமிக்கி எல்லாம். இதை பாருங்க, கவனிச்சு பாருங்க. இந்த மாதிரி கல் பொருட்கள் எல்லாமே ஏதோ பல காரணங்களால நாம இப்ப இந்த காலத்துல பெர்ஃப்யூம்ஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்றோங்க. நம்ம கெமிக்கல் போட்ட உணவுகள்லாம் சாப்பிட்றதுனால பல காரணங்கள்னால நிறம் மங்கிருதுங்க. அதுல வந்து லேசா ஒரு செவல கலர் மாதிரி வந்திருக்கு. இப்ப இந்த பொருள்ல செவலையா விழுகிறது வந்து பாத்தீங்கன்னா சூடு வச்ச மாதிரி இருக்குங்க. இப்ப இந்த பொருளை பொறுத்தளவு ரொம்ப லேசா விழுந்திருக்குங்க. சில பொருட்கள்ல நீங்க வச்சிருக்கிறதுல உங்களுக்கே அந்த அனுபவம் இருக்கும். இந்த கல்லை ஒட்டியே கல்லு செதுக்குன இடத்துல தாங்க ரொம்ப முக்கியமா ஒரு மாதிரி கருப்பு அடிச்ச மாதிரியும் செவல கலர்லயும் தெரியும். அது எல்லாமே நாங்க எங்களுடைய முறைப்படி அதை நீக்கி அதை வந்து புத்தம் புதுசா எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி பண்ணலாங்க. அவசியம் நல்லா பண்ணலாம்.
இதனால ஏதாவது சேதாரம் ஆகாதுல்லண்ணே?
எந்த விதத்திலையும் சேதாரம் ஆகாதுங்க. தங்கமோ வெள்ளியோ நீங்க கொடுக்கும் போது என்ன எடை இருந்துச்சோ அந்த எடையில அழுக்கோட நீங்க போடக்கூடிய எடைனால அழுக்கு மட்டும்தாங்க குறையும். நாங்க பண்ணக்கூடிய முறையில அழுக்கு மட்டும்தான் நீக்குவோங்க. தங்கமோ வெள்ளியோ எவ்விதத்திலையும் குறையாதுங்க, அவசியம் குறையாது.
சார், இந்த பாலிஷ் போட்டு கொடுக்குறீங்க, இது தவிர வேற என்னென்ன செஞ்சு தருவீங்க?
ஆஹ் நல்ல கேள்விங்க. அதாவது பாலிஷ் போடுறது மட்டும் எங்க வேலை கிடையாது, அது அடிப்படை வேலையில ஒண்ணு. இப்ப நாங்க பாக்குறது தங்க நகை ஆசாரி வேலை. அப்படின்னா என்னன்னா, தங்க நகையில நீங்க வச்சிருக்க தங்க நகையில உள்ள குறைபாடுகளை சரி பண்ணி தர்றது. அப்படின்னா என்னது? இந்த நெளிஞ்சது, வளைஞ்சது, தேஞ்சது, துண்டாயினது, கல் விழுந்தது, நிறம் மங்கியது, பாசி விழுந்துருச்சுன்னா பாசி கட்டுறது, மாலை கோர்க்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் பண்ணி தர்றோங்க. இது என்னன்னா அடிப்படையான தேவைகள்.
ஆமா, கல்யாணத்துக்கு தங்கம் வாங்கி கொடுத்தா தாலி செஞ்சு கொடுப்பீங்களா?
ஆஹ் நல்ல கேள்விங்க. எங்களுடைய மெயின் வேலையே நீங்க உங்க தங்கத்தையோ இல்ல தங்கம் நீங்க கொடுத்தாலோ அதை நீங்க விரும்புற மாதிரி டிசைன்ல, இப்போ ஏதாவது ஒரு புஸ்தகத்துல பார்த்திருந்தாலோ இல்ல மாதிரி நீங்க வச்சிருந்தாலோ இல்ல இப்பதான் ஃபேஸ்புக் ட்விட்டர் எல்லாம் டிசைன்ஸ் எல்லாம் வருது, அந்த மாதிரி டிசைன்ஸ் நீங்க கொடுத்தாலோ நீங்க எதிர்பார்க்கிற டிசைன்ல, நாங்களும் நிறைய புஸ்தகம் வச்சிருக்கோம், அந்த மாதிரி புஸ்தகத்துல உள்ள டிசைனும் நீங்க விரும்புற மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற எடையில அழகா புத்தம் புதுசா ஹால்மார்க்கோட செஞ்சு தர்றாங்க. இது எங்களுடைய வேலை. இது போக சின்ன பிள்ளைக்கு அடிப்படை தேவையா மூக்கு குத்துறது, காது குத்துறது, இந்த மாதிரி வேலைகளையும் நாங்க எங்க பற்றையில வச்சு பண்றோம். காது குத்து நீங்க ஏதாவது கோயில்லையோ மண்டபத்திலயோ விசேஷம் வச்சிருந்தா கூட அங்க வந்தும் நாங்க சிறப்பா உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோங்க. அது ரெண்டு விதத்திலையும் செய்யறோம். ஒண்ணு பாரம்பரிய முறையில காது குத்துறது, மூக்கு குத்துறது, அதுவும் பண்ணி தர்றோம்.
நவீன முறையா இருக்கக்கூடிய அந்த கன் ஷாட்னு சொல்லுவாங்க இல்லையா, வலி இல்லாம பிள்ளைய இப்ப விரும்புறாங்க. அந்த மாதிரி நவீன முறையில உள்ளதும் காது குத்துறதும் மூக்கு குத்துறதும் பண்ணி தர்றாங்க. இது போக கோயிலுக்கு நீங்க ஏதாவது நேர்த்தி கடனா சாமிக்கு செய்யணும்னு விரும்புறீங்க, ஒரு செம்புலையோ கல்லு பதிச்சது கண் மாதிரி கண் மலரு திலகம் அந்த மாதிரி சாமிக்கு செய்யணும்னா கூட சொன்னீங்கன்னா நாங்க நீங்க விரும்புற மாதிரி கூட செம்புலையும் வெள்ளிலையும் தங்கத்திலையும் செஞ்சு தருவோங்க. எங்களுடைய வேலை என்னன்னா தங்க நகை உற்பத்தி பண்ணி தர்றதுங்க உங்களுக்காகவே. நீங்க என்ன சொல்றீங்களோ அடிப்படையில செய்யக்கூடிய எல்லா வேலையும் நாங்க செஞ்சு கொடுப்போங்க. இதுதாங்க எங்களுடைய கார்த்திகா டிசைன்ஸோட வேலை. இன்னொரு விஷயம், நீங்க உங்களுக்கு அடிப்படை தேவையானது வீட்டுல விசேஷம் வைக்கும் போது ஒரு கல்யாண நிகழ்ச்சி அப்போ தாலி உருக்குற ஃபங்க்ஷன் ஒண்ணு வைப்பாங்க. மொத மொத நீங்க தாலி வந்து பொண்ணுக்கு செய்யும் போது பெரியவங்களை கூப்பிட்டு பூஜை பண்ணி அந்த தாலி உருக்குற நிகழ்ச்சி வச்சு அதை தட்டி கொடுப்பீங்க. அந்த மாதிரி வேலையை நீங்க விரும்புனா உங்க இடத்துக்கே வந்து தங்கத்தை உருக்கி உங்க பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தோட எங்ககிட்ட ஒப்படைச்சீங்கன்னா நல்லபடியா தாலி செஞ்சு கொடுப்போங்க. இந்த மாதிரியான எல்லா வேலையும் தங்க நகை ஆசாரி செய்யக்கூடிய எல்லா வேலையும் நாங்க செஞ்சு தர்றோங்க. எங்களுடைய கடை பேரு கார்த்திகா டிசைன்ஸ். அதை நீங்க நல்ல மனசுல வச்சுக்கோங்க. சின்ன கடை தெருல இருக்கு. கடை பேரு கார்த்திகா டிசைன்ஸ். நம்ம கார்த்திகா டிசைன்ஸ்ல வீடு கட்டும் போது நமக்கு நிலையில வைக்கக்கூடிய நவரத்ன செட்டு, பஞ்சலோக செட்டு, பால் சங்கு இதெல்லாம் கூட கிடைக்குங்க. இது போக இப்ப ஏற்கனவே நான் உங்கள்ட்ட சொன்ன மாதிரி ஜாதி ராசிக்கல் வச்சு மோதிரமோ டாலரோ செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே இங்க வச்சிருக்கேங்க. ஒரு சாம்பிளுக்கு நான் காமிக்கிறேங்க. இதுல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விலைக்கேற்ற மாதிரி இதுல வந்து தரம் மாறுங்க. அது மாதிரி ஜாதி ராசிக்கல் எல்லாமே வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப மாதிரி நல்ல தரமா செஞ்சு செஞ்சு கொடுப்போங்க. எங்கள்கிட்ட கிடைக்கும்.
அண்ணே, உங்க வலது பக்கம் இருக்குல்லண்ணே, அதெல்லாம் என்னண்ணே?
இது பஞ்சலோக செட்டு. கட்டடம் கட்டும் போது நிலைக்கு கீழே இந்த பஞ்சலோக செட்டுன்னு சொல்லி ஐந்து உலோகங்களும், இது பாருங்க, இது நவரத்ன செட்டுன்னு சொல்லி ஒன்பது விதமான நவரத்தினங்களுக்கு உண்டான கற்களும் நிலைக்கு கீழே இன்ஜினியரை வைக்க சொல்லுவாருங்க. நம்முடைய பாரம்பரிய முறைங்க. இந்த மாதிரி பால் சங்குல இந்த சங்குக்குள்ளார நவரத்ன செட்டு கல்லையும் பஞ்சலோகத்தையும் நவதானியத்தையும் சந்தன தூளையும் போட்டு இது வந்து அவங்க இந்த கட்டடம் கட்டும் போது கொத்தனாரு வைக்க சொல்லுவாங்க. இந்த பூஜை பண்ணி இது வந்து நிலைக்கு கீழே பதிக்கிறதுங்க. எங்க கடை பேரு கார்த்திகா டிசைன்ஸ். எங்களுடைய கடை சின்ன கடை தெருன்னு சொல்லுவோம். மதுரையில சின்ன கடை தெருங்கிறது தெற்கு வாசல் வழியாவும் வரலாங்க. தெற்கு வாசல் வழியா வந்தீங்கன்னா தசகாளி அம்பாள்னு ஒரு கோயில் இருக்குங்க. நூறு வருஷத்துக்கு மேற்பட்ட கோயில். அந்த கோயிலுக்கு எதிர்த்த வீதியில எங்க கடை அமைஞ்சிருக்கு.
நல்லா கவனிங்க. தெற்கு வாசல் வழியா வந்தீங்கன்னா தசகாளி அம்பாள் கோயிலுக்கு எதிர்த்த வீதியில இருக்கும். இங்கிட்டு தெற்கு மாசி வீதியில இருந்து வந்தீங்கன்னா மறவர் சாவடின்னு ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குங்க. அந்த மறவர் சாவடி பிள்ளையார் கோயிலை ஒட்டி அப்படியே தெற்கு பக்கமா வந்தீங்கன்னா வலது பக்கம் திரும்பின உடனேயே எங்க கார்த்திகா டிசைன்ஸ் கடை இருக்குங்க.
ஆமா, எனக்கு காது குத்துவீங்களா?
பண்ணிடலாம். நல்லா ஐயர்கள் போடுற மாதிரி கடுக்கனே போட்டு விடுறேன்.
சரிங்க. இப்ப கொடுத்த நெக்லஸ் எப்ப கொடுப்பீங்க?
அது வந்து உங்க போன் நம்பர் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதுல நான் முடிஞ்சோன்னு உங்களுக்கு போன் பண்ணிடுறேன்.
ஆமா,
ஒரு ரெண்டு நாள்ல உங்களை கூப்பிட்டுறேன், வந்து வாங்கிக்கலாம்.
சரிங்க சரிங்க, வர்றோம்.
சரி வர.
நல்லது, வாங்க வாங்க.
போற பாதையில பொங்கல் சாப்பிடு.
ஆஹ் வாங்க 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 வாங்கம்மா, உட்காருங்க. வெரி குட். சொன்ன மாதிரி சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க.
ஆமா,
எல்லாம் ரெடியா இருக்கு. உங்க பெரியவங்க கஷ்டப்பட்டு செஞ்சதா சொன்னீங்க இல்லையா, அந்த நகை புத்தம் புதுசா உங்க அம்மா வாங்கும் போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி பண்ணி வச்சிருக்கேன். வாங்கிக்கங்க, பாருங்க, பிரமாதமா இருக்கும். நீங்க பார்த்துட்டு உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்க. எப்படி இருக்கு?
இங்க பாருமா, புதுசு மாதிரியே இருக்கு.
சூப்பரா இருக்குதுங்க.
நல்லா இருக்கா?
நாங்க நினைச்சதை விட நல்லா பண்ணியிருக்காங்க.
திருப்தியா இருக்கா? இதே மாதிரி எல்லா நகையும் பிரமாதமா பண்ணி கொடுப்போம்.
சூப்பரா இருக்குங்க.
சரி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
ஆஹ் நீங்க போட்டு விடுங்க, அப்படியே அம்மா போட்டு விட்டுருங்க, அக்கா போட்டு விடுங்க.
ஓ,
ஆஹ் கெட்டி மேல கெட்டி மேல கெட்டி மேல அவ்வளவு பிரமாதமா இருக்கு. போங்க, பத்து வயசு குறைஞ்சு போச்சு உங்களுக்கு.
இனிமேல் பாலிஷ் போடணும்னா கார்த்திகா டிசைன்ஸ்க்கு வந்துருவோம்.
Super super.
Super super.
கார்த்திகா டிசைன்ஸ் மதுரை. எங்க கடை பேரு கார்த்திகா டிசைன்ஸ், மதுரையில இருக்குங்க. வீதி பேரு சின்ன கடை தெரு, மதுரை ஒண்ணு.